ஒரு ஆய்வின்படி இந்தியாவில் உள்ள மாணவர்களில் வெறும் பத்து சதவீதம் பேர் மட்டுமே வேலை தொடர்பான சரியான வழிகாட்டுதலை பெறுகிறார்கள். ஆனால் மீதமுள்ள தொன்னூறு சதவீத மாணவர்கள் தங்கள் வாழ்க்கை பாதையை கண்மூடித்தனமாக தேர்வு செய்கிறார்கள். உறவினர்கள், குடும்ப நண்பர்கள் சொல்வது அல்லது சமூக அழுத்தம், பாதுகாப்பான வேலை என்ற காரணத்தில்தான் அவர்கள் இந்த முடிவை எடுக்கிறார்கள். ஆனால் இதன் காரணமாக பலரும் தங்களுக்கு விருப்பமில்லாத வேலைகளில் சிக்கி ஆர்வமில்லாமல் வாழ்க்கையை நடத்துவதற்காக மட்டுமே வேலை செய்கிறார்கள். தொழில் வழிகாட்டுதல் இல்லாததால் மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிக்கொணர முடியாமல் தவிக்கிறார்கள். புதிய துறைகள், உதாரணமாக செயற்கை நுண்ணறிவு, புதுப்பிக்கும் ஆற்றல் போன்றவை பற்றி கூட அவர்கள் யோசிப்பதில்லை. அதற்கு பதிலாக இன்னும் பல பெற்றோர் எஞ்சினியரிங், டாக்டர், அரசு வேலை என்ற பழைய பட்டியலை அவர்களிடம் மீண்டும் மீண்டும் திணித்து வருகிறார்கள். இதன் காரணமாக இந்திய ஊழியர்களில் பதினான்கு சதவீதம் பேர் மட்டுமே தங்கள் வேலைகளில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். பட்டப்படிப்பை முடித்த மாணவர்களில் பாதி பேர் கூட வேலைக்கு தேவையான திறன்களை கொண்டிருக்கவில்லை. அவர்களுக்கு தொழில் வழிகாட்டிகள் இந்தியாவில் இல்லாததே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது.